அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. மனை கூழுவதற்கு ஆகாத நட்சத்திரத்தை இன்று பார்ப்போம். அதாவது மனை முகூர்த்தம் செய்ய சில நட்சத்திரங்கள் ஆகாது என்று ஜோதிட சுருதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆகாத நட்சத்திரங்களை இப்போது பார்ப்போம். காலற்றன உடலற்றன தலையற்றன நாளில் கோல குளமடவார்தமை கூடின் மலடாவார். மாலுக்கொரு மனை மாளிகை கோளினது பாழாம். ஞாலத்தவர் வழியில் சென்றாலும் நலம் எய்திடவராமே. மாதவத்தோர் சொன்னமறை. மாதவத்தோர் தவ முனிவர்கள் சொன்ன வேதம். அதாவது காலற்றன நாள் கார்த்திகை உத்திரம் உத்திராடம். உடலற்றன நாள் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். தலையற்றன நாள் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. இந்த 9 நட்சத்திரங்களிலேயும் மனை கோல உத்தமம் அல்ல என்று ஜோதிட சுருதியில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் சில நூல்களில் வாஸ்து அன்று எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் பாதகமில்லை, வாஸ்துப்படி மனை கோலலாம் என்று சில நூல்களில் காணப்படுகிறது. ஆனால் இருந்தாலும் சித்தர்கள் பாடல்படி செல்வதே நம்மளுடைய கருத்தாகும். ஆகையால் நீங்களும் இந்த நட்சத்திரங்களை உணர்ந்து புது வீடு மனை முகூர்த்தம் செய்வதற்கு இந்த 9 நட்சத்திரங்களையும் தவிர்த்தீர்கள் என்றால் ரொம்ப நலம். அந்த நட்சத்திரங்களை திரும்பவும் சொல்கிறேன். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் காலற்றன, மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் உடலற்றன, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி தலையற்றன. காலற்றன உடலற்றன தலையற்றன நாளில் கோல குளமடைவார்தமை கூடின் மலடாவார். மாலுக்கொரு மனை மாளிகை கோளினது பாலாம். ஞாலத்தவர் வழியில் சென்றாலும் நலம் எய்திடவராமே. மாதவத்தோ சொன்னமறை. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.